Hello friends, Kerala lottery ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பா, நம்ம ஒரு ரெண்டு நாளாக நம்ம வந்து வீடியோவே போடல. என்ன காரணம் கேட்டிங்கன்னா நம்ம லீவ் விட்டோம். ஏன்னா ஆட்டத்தை எப்படி கொண்டு போகிறாங்கங்கிறதே வந்து நம்ம கெஸ் பண்ணவே முடியறதில்ல. ஏன்னா வந்து உங்களில் நல் நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கெஸ்ஸிங் பண்ணி பண்ணி போட்டிருப்பீங்க. ஆனால் வந்து ஆட்டத்தை அப்படியே மாற்றி பேட்டர்னை மாற்றி மாற்றி அடித்து நிறைய காசு இழந்திருப்பீங்க. அதனால் வந்து நம்ம வந்து ரெண்டு நாளாக வந்து லீவ் விட்டோம். எப்படி தான் பேட்டர்னை கொண்டு போகிறாங்கன்னு பார்ப்போமேன்னு சொல்லி தான் நம்ம வந்து ரெண்டு நாளாக கேப் விட்டு இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கோம். நாளைக்கு நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். ஏழாந்தேதி கெஸ்ஸிங்கு உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா. இல்லாட்டினா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பார்த்திக்கோங்க. ஓகே, ஏ போர்டு பொறுத்தவரை நாலு மூணு எட்டு, பி போர்டை பொறுத்தவரை ஆறு அஞ்சு ரெண்டு, சி போர்டை பொறுத்தவரை ஏழு ஒம்பது ஒன்று, எக்ஸ்ட்ரா ஜீரோ கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நண்பா, கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு முப்பத்தி நாலு நாற்பது ஐம்பத்தி எட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். உங்கள் சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். உங்களுக்கு என்ன ப்ரைஸுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேமை புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கனாக்கா ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்கே மாற்றி விட்ருவாங்க. அதனால் நீங்கள் உங்கள் கிட்ட கேமை புக் பண்ணிக்கலாம். ஏபி பொறுத்தவரை முப்பத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு, பிசி பொறுத்தவரை இருபத்தொம்போது அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று, ஏசி பொறுத்தவரை நாற்பத் நாற்பது முப்பத்தி ஏழு எண்பத்தொம்போது. நம்ம த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். கன்ஃபார்மாக நாளைக்கு வின்னிங் வரக்கூடிய வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது. நம்ம இல்லாட்டி சொல்ல மாட்டோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா போதும். இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பார்த்துக்கோங்க. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, அறுநூற்றி பதினேழு, அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, அறுநூற்றி எண்பத்தி நாலு, அறுநூற்றி ஒம்பது, அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தி நாலு. ஒன்பதாம் காலத்தில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி பதிமூணு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஆல்போர்டை பொறுத்தவரை நாலு ஏழு எட்டு ஆறு எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா. அதிகமாக ப்ளே பண்ணிட வேண்டாம் நம்ம சொல்கிற வரைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து காசு போனால் போனதான் நண்பா, திரும்ப கிடைக்காது. அதனால் உங்கள் நல்லதுக்கு தான் நம்ம சொல்லுவோம். த்ரீ டி பொறுத்தவரை இரநூத்தி பத்து, இரநூத்தி அறுபத்தி ஏழு, இரநூத்தி பதினாலு, இரநூத்தி முப்பத்தி ஒம்பது, இரநூத்தி பன்னெண்டு. எட்டாம் காலத்தில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, எட்நூற்றி முப்பத்தி நாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஓகே நண்பா, நன்றி, வணக்கம். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா.